ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. அருளாளப்பெருமாள் எம்பெருமானார் அருளிச் செய்த ஞானசாரம். சுருளார் கருங்குழல் தோகையர் வேல்விழியில் துவளும் மருளாம் வினை கெடும் மார்க்கம் பெற்றேன். மறை நான்கும் சொன்ன பொருள் ஞானசாரத்தை புந்தியில் தந்தவன் பொங்கொளி சேர் அருளாள மாமுனி அம்பொற்கழல்கள் அடைந்த பின்னே. ஊனவுடல் சிறை நீத்து ஒண்கமலைக் கேள்வனடி தேனுகரும் ஆசைமிகு சிந்தையராய் தானே பழுத்தால் விழுங்கனி போல் பத்தத்து வீழும் விழுக்காடே தானருளும் வீடு. நரகும் சுவர்க்கமும் நான் மலராள் கோனை பிரிவும் பிரியாமையுமாய் துரிசற்றுச் சாதகம் போல் நாதன் தனதருளே பார்த்திருத்தல் கோதிலடியார் குணம். ஆனை இடர்கடிந்த ஆழியங்கை அம்புயத்தாள் கோனை விடில் நீரில் குதித்தெழுந்த மீனெனவே ஆக்கை முடியும் படிபிறத்தல் அன்னவன்தாள் நீக்கமிலா அன்பர் நிலை. மத்தொன்னை எண்ணாதே மாதவனுக்காட்செயலே உற்றதிதுவென்னு உளந்தெளிந்து பெத்த பெரும்பேத்தின் மேலுளதோ பேரென்னிருப்பார் அரும்பேறு வானத்தவர்க்கு. தீர்த்த முயன்றாடுவதும் செய்தவங்கள் செய்வனவும் பார்த்தனை முன் காத்த பிரான் பார்ப்பதன் முன் சீர்த்துவரை மன்னன் அடியோமென்னும் வாழ்வு நமக்கீந்ததற்பின் என்ன குறை வேண்டுமினி. புண்டரிகை கேள்வனடியார் அப்பூமிசையோன் அண்டமொரு பொருளா ஆதரியார் மண்டி மலங்க ஒரு மீன் புரண்ட மாத்திரத்தால் ஆர்த்து கலங்கிடுமோ முன்னீர்க்கடல். தோளார் சுடர்த்திகிரி சங்குடைய சுந்தரனுக்காளானார் மத்தொன்னில் அன்பு செய்யார். மீளா பொருவரிய விண்ணாட்டில் போகம் நுகர்வார்க்கு நரகன்னோ இந்திரன் தன்னாடு. முத்த புவனமெல்லாம் உண்ட முகில்வண்ணன் கத்தை துழாய் சேர்கழலன் நீ மத்தொன்னை இச்சியா அன்பர் தனக்கெங்கனே செய்திடினும் உச்சியால் ஏற்குமுகந்து.
ஆசில் அருளால் அனைத்துலகும் காத்தளிக்கும் வாச மலராள் மணவாளன் தேசுபொலி விண்ணாட்டில் சால விரும்புமே வேறொன்னை எண்ணாதார் நெஞ்சத்திருப்பு. நாளும் உலகை நலிகின்ன வாளரக்கன் தோளும் முடியும் துணித்தவன் தன் தாளில் பொருந்தாதார் உள்ளத்து பூமடந்தை கேள்வன் இருந்தாலும் முள்மேல் இருப்பு. தன் பொன்னடி அன்னி மத்தொன்னில் தாழ்வு செய்யா அன்பர் புகந்திட்டதனுவெனினும் பொன் பிறழும் மேருவாய்க் கொள்ளும் வினையார் துழாயலங்கல் மாரிமா கொண்டல் நிகர்மால். மாறாயிணைந்த மருதமிரத்தவழ்ந்த சேரார் அரவிந்தச் சேவடியை வேறாக உள்ளாதார் ஒன்னிதியை ஈந்திடினும் தான் உகந்து கொள்ளான் மலர் மடந்தை கோன். பண்டே உயிரனைத்தும் பங்கையத்தாள் நாயகர்க்கே தொண்டாமெனத் தெளிந்த தூமனத்தற்கு உண்டோ பலகத்தும் தம்முடம்பை பார்த்து அபிமானிக்கும் உலகத்தவரோடு உறவு. பூதங்களைந்தும் பொருந்து உடலினாற் பிறந்த சாதங்கள் நான்கினொடும் சங்கதமாம். பேதங்கொண்டென்ன பயன் பெறுவீர் எவ்வுயிர்க்கும் இந்திரை கோன் தன்னடியே காணும் சரண். குடியும் குலமுமெல்லாம் கோகநகை கேள்வனடியார்க்கு அவனடியே ஆகும். படியின் மேல் நீர்கெழுவும் ஆறுகளின் பேரும் நிறமுமெல்லாம் ஆர்கலியை சேர்ந்திடமாய்ந்தத்து. குடியும் குலமுமெல்லாம் கோகநகை கேள்வன் அடியார்க்கு அவனடியே ஆகும். படியின் மேல் நீர்க்கெழுவும் ஆறுகளின் பேரும் நிறமுமெல்லாம் ஆர்கலியை சேர்ந்திடமாய்ந்தற்று. தேவர் மனிசர் திரியக்குத் தாவரமாம் யாவையும் அல்லன் இலகுமுயிர். பூவின் மிசை ஆரணங்கின் கேள்வன் அமலன் அறிவே வடிவாம் நாரணன் தாட்கே அடிமை நான். ஒன்றிடுக வெண்ணவர்கோன் செல்வமொழிந்திடுக என்னும் இரவாது திருந்திடுக.
இன்னே இரக்க களிப்பும் கவர்வும் இவத்தால் பிறக்குமோ தத்தெளிந்த பின். ஈனமிலாவன்பரென்றாலும் எய்திலராம் மானிடரை எல்லா வனத்தாலும் தானறிய விட்டார்கெளியன் விடாதார்க்கரவரியன் மட்டார் துழாய் அலங்கல் மால். நல்ல புதல்வர் மனையாள் நவையில் கிளை இல்லம் நிலம் மாடிவை அனைத்தும் அல்லலெனத் தோற்றி எரிதீயிற் சுடுமேல் அவர் கெளிதாம் ஏத்தரும் வைகுந்தத் திருப்பு. விருப்புரினும் தொண்டர்க்கு வேண்டுமிதமல்லால் திருப்பொலிந்த மார்பன் அருள் செய்யான். நெருப்பை விடாதே குழவி விழ வருந்தினாலும் தடாதே ஒழியுமோ தாய். ஆரப் பெருந்துயரே செய்திடினும் அன்பர்கள் பால் வேரிச் சரோருகைகோன் மெய்நலமாம். தேரில் பொறுத்தற்கரிதெனினும் மைந்தனுடற்புண்ணை அறுத்தற்கிசை தாதயத்து. உடைமை நானென்றும் உடையானுயிரை வடமதுரை வந்துதித்தான் என்னும் திடமாக அறிந்தவன் தன்தாளில் அடைந்தவர்க்குமுண்டோ பிறந்து படும் நீள்துயரம் பின். ஊழிவினைக் குறும்பர் ஒட்டருவர் என்னஞ்சி ஏழை மனமே இனித்தளரேல். ஆழிவண்ணன் தன்னடிக்கீழ் வீழ்ந்து சரணென்றிருந்தொருகால் சொன்னதற்பின் உண்டோ துயர். பண்டு படிதுளப மார்பனிடைச் செய்த பிழை உண்டு பலவென்னு உளந்தளரேல். தொண்டர் செய்யும் பல்லாயிரம் பிழைகள் பார்த்திருந்தும் காணுங்கண் இல்லாதவன் காணிரை. அத்த முறைக்கில் அடைந்தவர் பால் அம்புயைகோன் குற்றமுணர்ந்திகழும் கொள்கையனோ. எற்றேதன் கண்ணினுடம்பின் வழுவன்னோ காதலிப்பது அன்னதனை ஈன்னுகந்த ஆ. தப்பில் குருவருளால் தாமரையாள் நாயகன் தன் ஒப்பிலடிகள் நமக்குள்ளத்து வைப்பென்னு தேறி இருப்பார்கள் தேசுபொலி வைகுந்தத்து ஏறி இருப்பார் பணிகட்கேய்ந்து. நெறி அறியாதாரும் அறிந்தவர் பால் சென்று செறிதல் செய்யா தீமனத்தர் தாமும். இறையுறையை தேராதவரும் திருமடந்தை கோன் உலகத்து ஏறார் இடரழுந்துவார். சரணாகதி மத்தோர் சாதனத்தை பத்தில் அரணாகாது அஞ்சனை தன் சேயை முரணழியக் கட்டியது வேறோர் கயிறு கொண்டார்ப்பதன் முன் விட்ட படை போல் விடும். மந்திரமும் ஈந்த குருவும் அம்மந்திரத்தால் சிந்தனை செய்கின்ற திருமாலும் நந்தரிலாதென்ன மருள் புரிவர் யாவர் அவரிடரை வென்று கடிதடைவர் வீடு. மாடும் மனையும் கிளையும் மறைமுனிவர் தேடும் உயர் வீடும் செந்நெறியும் பீடுடைய எட்டெழுத்தும் தந்தவனே என்றிராதார் உறவை விட்டிடுகை கண்டீர் விதி. வேதமொரு நான்கின் உட்பொதிந்த மெய்ப்பொருளும் கோதில் மனு முதல் நூல் கூறுவதும் தீதில் சரணாகதி தந்த தன்னிறைவன் தாளே அரணாகும் என்னுமது. மானிடவன் என்னும் குருவை மலர்மகள் கோன் தானுகந்த கோலமுலோகமென்னும் ஈனமதா எண்ணுகின்ற நீசர் இருவருமே எக்காலும் நன்னிடுவர் கீழாம் நரகு. எட்டவிருந்த குருவை இறையன்றென்று விட்டோர் பரனை விருப்புறுதல் பொட்டெனத்தன் கண் செம்பளித்திருந்து கைதுருத்தி நீர் தூவி அம்புதத்தை பார்த்திருப்பானத்து. பத்து குருவை பரனென்றென விகழ்ந்து மத்தோர் பரனை வழிபடுதல் எற்றேதன் கைப்பொருள் விட்டாரேனும் காசினியில் தாம் புதைத்த அப்பொருள் தேடித் திரிவானத்து. என்று மனைத்துயிர்க்கும் ஈரஞ்சை நாரணனும் அன்றும் தன் ஆரியன் அன்பால் அன்பொழியில் நின்ன புனல் பிரிந்த பங்கயத்தைப் பொங்கு சுடர் வெய்யோன் அனல் உமிழ்ந்து தானுலர்த்தியத்து. வில்லார் மணிகொழிக்கும் வேங்கடப் பொற்குன்னு முதல் செல்லார் பொழில் சூழ் திருப்பதிகளெல்லாம் மருளாம் இருளோட மத்தகத்து தன்தாள் அருளாலே வைத்தவர். பொருளும் உயிரும் உடம்பும் புகழும் தெருளும் குணமும் செயலும் அருள் புரிந்த தன் ஆரியன் பொருட்டா சங்கற்பம் செய்பவர் நெஞ்சு எந்நாளும் மாலுக்கிடம். தேனார் கமலத் திருமாமகள் கொழுநன் தானே குருவாகித் தன் அருளால் மானிடர்க்காய் இந்நிலத்தே தோன்றுதலால் யார்க்கும் அவன் தாளினையை உண்ணுவதே சாலவுறும்.
அலகை முலை சுவைத்தார் கண்பரடிக் கண்பர் திலதமெனத் திரிவார் தம்மை உலகர் பழிதூற்றில் துதியாகும் துத்தாதவர் இவரை போற்றிலது புண்மையேயாம். அல்லி மலர்ப்பாவை கண்பரடிக் கண்பர் சொல்லும் அவிடு சுருதியாம். நல்ல படியாம் மனுநூற்கு அவர் சரிதை பார்வை செடியார் வினைத்தொகைக்குத் தீ. ஸ்ரீ அருளாளப்பெருமாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.